சாதி கட்சியில் சேர்ந்தால் அவன் கட்டாயம் குற்றவாளியாக மாறுவான். ஒரு குற்றவாளி எனக்கு சவால் விட்டு என்னிடமிருந்தே பிக் பாக்கெட் அடித்தான்.
தமிழாசிரியராக நீங்கள் உள்வாங்கின வகையில் அந்த இளம் குற்றவாளியை உருவாகிறதனுடைய பின்னணி என்னவா பார்க்குறீங்க? நீங்கள் சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால்.
மரபு நிலை, சூழ்நிலை, திரைப்பட தாக்கம், போதை பழக்கம், காதல் மயக்கம், அறியாமை அவலம். வெளியே சென்று இளம் தொழிலதிபர்களாய் மாறி எனக்கு நன்றி தெரிவித்து கடிதம் எழுதுவார்கள்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நிமிர்ந்து நில் மகாமதுரம் ஸ்நாக்ஸ் இணைந்து வழங்கக்கூடிய படைப்பாளர் சந்திப்பு நிகழ்ச்சி இது. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்மளோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முழங்குழி லாசர் அவர்கள். தமிழக அரசினுடைய தமிழ்ச்செம்மல் விருது பெற்றவர், தமிழ் கூறும் நல்லுலகுக்கு ஒன்பது புத்தகங்களை கொடுத்தவர். அவர் தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிறோம். வணக்கம் சார். சார், இப்போது கிட்டத்தட்ட ஒன்பது புத்தகங்கள் நீங்கள் தமிழ் கூறும் நல்லுலகுக்கு கொடுத்துருக்கீங்க. இதையெல்லாம் தாண்டி முழங்குழி லாசர் சாரை நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம் இருக்குது. சிறைத்துறையில் வேலை செய்த அனுபவம். சிறைத்துறையில் தமிழாசிரியராக இருந்தீங்க. அதை மையப்படுத்தி தான் உங்களுடைய இளங்குற்றவாளிகள் உருவாவது ஏன் அப்படிங்கக்கூடிய புத்தகமே வந்துச்சு. அதை எழுதணுங்கிற ஆர்வம் எப்படி வந்துச்சு சார்?
ஒரு வகுப்பு வேளை ஒரு மணி நேரம். எவ்வளவு சிறப்பாக பாடம் கற்பித்தாலும் இருபது நிமிடங்களுக்கு மேல் மாணவர்களுடைய கவனத்தை கவர முடியாது.
ஓ
எனவே அந்த ஓய்வு நேரத்தில் ஒவ்வொரு மாணவனையும் அழைத்து, நீ எப்படி இந்த சிறைச்சாலைக்கு வந்தாய் என நான் விசாரிப்பேன். அவர்கள் கூறுவதை குறித்து கொண்டேன். அப்படி எழுபத்தி ஆறு சம்பவங்களை குறித்தேன். அவற்றை பட்டிமன்றங்களில் பேசினேன். ஒரு மாத இதழில் தொடர்கதையாக எழுதினேன். அதை தொகுத்து இளங்குற்றவாளிகள் உருவாவது ஏன் என்ற நூலாக வெளியிட்டேன்.
ஒரு தமிழாசிரியராக நீங்கள் உள்வாங்கின வகையில் அந்த இளம் குற்றவாளிகள் உருவாகிறதனுடைய பின்னணி என்னவா பார்க்குறீங்க? நீங்கள் சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால்.
மரபு நிலை, சூழ்நிலை, திரைப்பட தாக்கம், போதை பழக்கம், காதல் மயக்கம், அறியாமை அவலம். அதிலும் குறிப்பாக
பிரமாதம். நீங்கள் பேசுகிறதே எங்களுக்கு கவிதை நடையில் இருக்குது.
அதிலும் குறிப்பாக
குற்றம் கூட உங்கள் வார்த்தையில் கேட்குறப்ப அழகிய குற்றமாக மாறிடுது.
சாதி கட்சியில் சேர்ந்தால் அவன் கட்டாயம் குற்றவாளியாக மாறுவான்.
அதை நீங்கள் அனுபவபூர்வமாக அந்த அவங்களுக்கு அந்த இளம் குற்றவாளிகள் வந்து புரிஞ்சுக்கிறாங்களா சார்?
அனுபவபூர்வமாக
நம்ம தவறு பண்ணிட்டு உள்ளே வந்திருக்கோங்கிற மாதிரி இருக்கா? ஃப்யூச்சரில் அவங்க பெரிய குற்றவாளிகளாக மாறுறதுக்கான வாய்ப்பாக தான் அதை பயன்படுதா?
குற்றம் செய்யாமல் தந்தை செய்த குற்றத்தை தான் செய்ததாக ஏற்றுக்கொண்டு சிறைக்கு வந்தவர்கள் உண்டு. குடும்ப குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக குற்றம் செய்து சிறைக்கு வந்தவர்கள் உண்டு. பொதுவாக கொலை செய்தவர்கள், நான் ஆறாண்டுகள் பணியாற்றிய காலத்தில் பதினெட்டு கொலை குற்றவாளிகள் அங்கே இருந்தார்கள். அந்த பதினெட்டு குற்றவாளிகளும் திருந்தியவர்களாக சென்றார்கள். ஆனால் திருடர்கள் திருந்த மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு குற்றவாளி எனக்கு சவால் விட்டு என்னிடமிருந்தே பிக் பாக்கெட் அடித்தான்.
ஓ, தமிழாசிரியர் வந்து பிட் பாக்கெட் அடிச்சுட்டார். அது சவால் விட்டே பண்ணாங்களா? அந்த சம்பவத்தை கூட நினைவு வரல.
சவால் விட்டான். அதாவது அவன் என்னை பார்த்து கூறினான், என் தாத்தா திருட, என்னுடைய அப்பா திருடன், என் நானும் திருடன், நாங்கள் ஏழு தலைமுறையாக திருடர்கள்.
ஓ.
நான் அவர்கள் மாறுபட்டு பிக் பாக்கெட் அடிப்பேன். யாராக இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலையும் என்னால் பிக் பாக்கெட் அடிக்க முடியும். நான் உடனே கேட்டேன், ஐம்பது மாணவர்கள் உள்ள இந்த வகுப்பறையில் என்னிடமிருந்து ஒரு நாள் அடிக்க முடியுமா? அடித்து காட்டுகிறேன், ஐந்து நாட்கள் கொடுங்கள் என்றான். நான் மறந்து விட்டேன். ஐம்பது ரூபாய் எடுத்து விட்டார்.
ஓ.
தெரியாமல் நான் தூத்துக்குடி சென்றேன், ஹோட்டல் சாப்பிட்டேன், பணமில்லை.
<laughs>
தெரிந்த ஹோட்டல் முதலாளியான காரணத்தினால் அவர் எனக்கு பத்து ரூபாய் ட்ரெயின் பயணத்துக்கு தந்து நீங்கள் வரும்போது தாருங்கள் என்று அனுப்பிவிட்டார்.
ம்.
திங்கட்கிழமை வகுப்புக்கு வந்து சொன்ன நேரத்தில் அவன் சொன்னான், உங்களில் ஒருத்தன் என்ன பிக்கு பாக்கெட் அடித்தான் அப்படின்னு. உடனே அவன் சொன்னான், வேறு யாரும் அடிக்கலையா, நான் தான் அடித்தேன், இதான் ரூபாயை திரும்ப தந்தேன்.
ஓ.
எப்படியடா அடித்தாய்? தொழில் ரகசியம் சொல்ல மாட்டேன்.
அப்படின்ட்டு. சார், இப்போ அன்பு செலுத்துறதுல நீங்கள் வந்து ஒரு ஆசிரியர் அப்படிங்கும்போது தமிழாசிரியர்கள் அளவுக்கு அதிகமாக அன்பாக செலுத்துவாங்க. இப்போ நாமெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கிறப்ப நமக்கு பிடித்த ஆசிரியர் யாருன்னு கேட்டாலே நம்மளாம் தமிழாசிரியர்களை தான் சொல்லுவோம். சிறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழாசிரியருக்கு இடையில கூடிய அந்த பிணைப்பு எப்படி இருக்கும் சார்?
அதாவது நான் அந்த மாணவர்களுக்கு உதவி செய்வேன். அப்போது ஒரு கார்டினுடைய விலை, அஞ்சல் அட்டையினுடைய விலை பத்து காசு தான்.
ஓகே.
யார் கேட்டாலும் நான் வாங்கி கொடுப்பேன். பென்சில் வாங்கி கொடுப்பேன். சின்ன சின்ன உதவிகளை செய்வேன். நான் அவர்களை அடிப்பது இல்லை. ஒரு மாணவன் ஒரு ஆசிரியரை எதிர்த்தால் இருபத்தேழு ஆசிரியர்கள், உடனே அந்த ஆசிரியர் இயல்பாக பேசுவதை விட ஒரு மூன்று மடங்குக்கு அதிகமாக சத்தம் போடுவார்.
ஓ.
உடனே அத்தனை ஆசிரியர்களும் என்ன எது என்று கேட்க மாட்டார்கள். அப்படியே வகுப்பை விட்டுவிட்டு அந்த வகுப்பறைக்குள் செல்வார்கள். நின்று கொண்டிருப்பவனை அடித்து உதைத்து தலையை உடைத்து அவனை மருத்துவமனைக்கு அனுப்புவார்கள். அந்த சிறைச்சாலைக்குள்ளே மருத்துவமனை, டாக்டர் எல்லாரும்.
ஒருவேளை அது வந்து ஆசிரியர் சத்தம் எழுப்புறதனுடைய காரணம் வந்து அந்த மாணவனால் தனக்கு ஆபத்து வந்துருங்கிற முன்னெச்சரிக்கையாக இருக்கும்.
கட்டாயம் ஆபத்து வரும்.
ஓ.
கட்டாயம் அந்த அந்த மாணவனுடைய உடல் வலிமைக்கு எந்த ஆசிரியரும் ஈடாக மாட்டார்.
ஏன்னா அது சிறை அங்கே.
இன்னும் சொல்ல போனால் பதினெட்டு வயதுக்கு கீழே ஒன்பது வயதுக்கு மேலே உள்ளவன் தான் இளங்குற்றவாளி.
Okay okay.
அந்த பதினெட்டு வயதுக்கு உள்ளால் மூன்று தடவை திருமணம் செய்த இளங்குற்றவாளி கூட அங்கே இருந்தார்.
ஓ, அது சரி. ஆ, ஓகே சார்.
ஆமாம்.
இப்படி பல்வேறு வகையான குற்ற பின்னணி கொண்ட நபர்கள் அதை டீல் பண்ணுற விதத்தில் முழங்குழி லாசர் ஒரு எழுத்தாளராக அது எந்த அளவுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருந்தது?
அதாவது நான் வார இதழ்கள் நிறைய வாங்குவேன். எல்லா இதழ்களையும் அவர்களுக்கு படிக்க கொடுப்பேன். நூலகத்திலிருந்து நூல்கள் எடுத்து கொடுப்பேன். அவற்றை அவர்கள் படிப்பார்கள். அவர்கள் திருந்தியவர்களாய் வெளியே சென்று இளம் தொழிலதிபர்களாய் மாறி எனக்கு நன்றி தெரிவித்து கடிதம் எழுதுவார்கள்.
அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும்ல சார்.
ஆனால் அவருடைய தொலைபேசி எண்ணையோ செல்லிடப்பேசி எண்ணையோ தரமாட்டார்கள்.
அது எதனால?
அவர்கள் சமூகத்திலே உயர்ந்த நிலைக்கு வந்து விட்டார்கள். இனி நான் இளம் குற்றவாளியாக இருந்தேன் என்று சொன்னால் சமூகத்திலே சமூகத்திலே அவர்களுக்கு மரியாதை குறைந்துவிடும்.
பழைய லைஃப்பை ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். ம் ம்
அதனால் தரமாட்டாங்க. அதனால் அவங்க கடிதம் எழுதுவார்களே தவிர நான் பதில் எழுத முடியாது.
ஓகே.
பேசுவார்கள், ஆனால் நான் தனியாக என்னுடைய கருத்தை தனியாக அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேச முடியாது. மற்ற மாணவர்கள் இவர் கற்றுத்தந்த பின்னால் நான் இப்படி திருடனாக தானே இருக்கிறேன் என்று சொல்லி பேச மாட்டார்கள்.
ம்
ஆனால் நான் அந்த இலாகாவை விட்டு மாறுவதற்கு காரணம், எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினாலும் இவன் என்னுடைய மாணவன் என்று ஒருவனையும் சுட்டி காட்ட முடியாது. அதனால் தான் மாறினேன்.
சார், இப்போ ரொம்ப குறிப்பாக முழங்குழி லாசர் சார் அவர்கள் வந்து ஒரு தேர்ந்த பேச்சாளர். எத்தனை ஆண்டுகளாக பேசிகிட்டு இருக்கீங்க சார்?
நான் தற்போது ஐம்பத்தி ஒன்று ஆண்டுகளாக
பிரமாதம். அண்மையில் கூட உங்களோட ஐம்பதாவது ஆண்டு விழா கூட எடுத்தீங்க, பார்த்தேன். அது ஐம்பது ஆண்டுகள் மேடையில் பேசுகிறீங்க. பேசுகிற கருத்தை நம்ம திரும்பி பேச முடியாது. அவ்வளோ தூரம் நீங்கள் படிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் இப்போ படிக்கிறீங்க சார்?
நான்காம் வகுப்பு படிக்கும் போதே படிக்கத் தொடங்கினேன்.
ம் ஓ
முதன் முதலாக தினத்தந்தி பத்திரிகையை படிக்கத் தொடங்கினேன். என்னை வாழ வைத்தது ஐயா ஆதித்தனாரும் சுவந்தி ஆதித்தனாரும் தமிழ்வாணன் கல்கண்டு.
ஓகே. ம்
நான் அதை ஒரு நூலில் கூட பதிவு செய்திருக்கிறேன். படிக்கத் தொடங்கினேன். அப்போது நான் படிக்க செல்லுகின்ற நேரத்தில் எங்கள் ஊரில் தேவசாயம் என்பவர் ஒரு பலசரக்கு கடை வைத்திருந்தார். அதில் தான் தினத்தந்தி, ராணி, கல்கண்டு கிடைக்கும். பத்திரிகை கேட்டால் அந்த விறகெல்லாம் எடுத்து போடு.
ஓ
சுமார் ஒரு மணி நேரம் விறகு எடுத்து போட்ட பிறகு தான் படிக்க தருவார்.
பிரமாதம்.
அப்படி படித்தேன்.
அந்த வேலையை செய்துட்டு நீங்கள் ஒரு புத்தகம் எடுத்து படிப்பீங்க.
அதன் பிறகு தான் பத்திரிகை தருவார்.
ம் ம்
அதன் பிறகு உண்ணாமலை கடை கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ரெண்டாவது பெரிய நூலகம், இப்போது இல்லை. அங்கு சுமார் போய் வர இருபது கிலோமீட்டர் சென்று படித்தேன்.
ஓ, எப்படி போவீங்க அன்றைய கடந்த இருபது கிலோமீட்டர் வாசிக்கிறக்காண்டி நடப்பீங்க.
நடந்து தான் போ போய் வர இருபது கிலோமீட்டர்.
அப்பா என்ன வேலை பார்த்தாங்க சார் லாசர் சார்?
அப்போ ஒரு பனையேறும் தொழிலாளி. அது மட்டும் இல்லை, மொழிப்போர் தியாகி பனை
ஓ, அப்பா பேரை சொல்லிடுங்களேன்.
மா பாலையன் நாடார்.
ஓகே.
அவர் ஒரு பனையேறும் தொழிலாளி. அவருக்கு படிப்பதில் ஆர்வம் உண்டு. மார்சல் நேசமணி அவர்கள் அவர்கள் பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய அளவில் அவருடைய சீடர்.
முக்கியமான ஓ, ஒருவே இயல்பாகவே நீங்கள் வந்து ஒரு திருத்தமிழ் போராட்ட தியாகியினுடைய மகனாக இருக்கிறீங்க. அதாவது குமரி மாவட்டம் தாய் தமிழகத்தோட. அதனால தான் உங்களுக்கு விடுதலை போராட்ட வரலாறு எழுதுகிற வேட்கை வந்துச்சா?
அப்படி சொல்ல முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நான் புலவர் பட்டம் பெற்றேன்.
ஓகே.
பெற்று
பீலிட், அன்னைக்கு இருக்கிற பீலிட் சொல்கிறீங்க, புலவர் பட்டம்.
மதுரை தமிழ்ச்சங்க புலவர், மதுரை பல்கலைக்கழக புலவர், அதன் பின்னால் B Litt, M A, M Ed, M Phil, D G T.
okay. சரி, ஓகே
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மேடையிலே பேசத் தொடங்கினேன்.
ஓகே
கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியிலே மேடை பேச்சாளர் அத்தனை பேரும் மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட மலையாள பேச்சாளர்கள்.
ஓகே. அப்போ தான் எழுதணும்னு தொடங்குச்சு இந்த ஆசை வந்தது.
ஆம், அப்போது எழுத வேண்டும் என்ற எண்ணம் என்னுடைய மனதில்.
அதுக்கு ரொம்ப மெனக்கட்டிங்கல்ல சார். ரொம்ப அறியப்படாத பல தலைவர்களை தேடி போய் அவங்களுடைய இதெல்லாம் தொகுத்து அது எவ்வளோ சிரமத்தை தந்துச்சு சார்?
மிகவும் சிரமப்பட்டேன்.
ம்.
அதாவது இவர் என்னுடைய அப்பா சுதந்திர போராட்ட வீரர் என்று சொல்லி என்னை அழைத்து கொண்டு போவார்கள்.
ஓகே.
அவர் படுத்திருப்பார், எழும்பி உட்கார முடியாது.
ம்.
ரெண்டு பேர் சேர்ந்து அவரை எழுப்பி உட்கார வைப்பார்கள். அவரோடு நான் பேசுவேன்.
ம்.
ஆனால் அவர் சுதந்திர போராட்ட வீரர் அல்ல, அவர் மொழிப்போர் தியாகி.
ஓ.
நான் எழுதுவது இந்திய விடுதலை வேள்வியில் கன்னியாகுமரி வீரர்கள்.
இந்திய விடுதலை போர். அப்பா பாளைய நாடார் இருந்தது வந்து இந்திய விடுதலை போரா திருத்தமிழக மொழி போர் தியாகி.
ஏன் அப்பா மொழிப்போர் தியாகி தான்.
ஆ, ஓகே.
நான் முக்கியமாக நான் எழுதின புத்தகம் இந்திய விடுதலை வேள்வியில் கன்னியாகுமரி வீரர்கள்.
கன்னியாகுமரி வீரர்கள்.
அரசு இருநூற்றி பதினாறு பேரை சிறை பதிவேட்டின்படி விடுதலை போகிற வீரர்கள்.
ம்.
ஆனால் சிறை பதிவேட்டில் இல்லாத நிறைய வீரர்கள் போராடினார்கள்.
விடுபட்டிருக்காங்க.
அதையெல்லாம் ஓரளவுக்கு நான் சாதி மதம் கட்சி வேறுபாடு இல்லாமல் வெளிக்கொணர்ந்தேன்.
ம். ம்.
இதில் குருந்தங்கோடு பக்கம் உள்ள சிவானந்த பாண்டியனுடைய ஒன்பது பிள்ளைகள் அவருடைய தந்தை எழுதுனால என்னை ரொம்ப பாராட்டினாங்க.
ஓ.
பிறகு சிபி இளங்கோ,
ம். ஆமாம், தோவாளை.
தோவாளை சிபி இளங்கோ அவர்கள் விரல் நரம்பை இழந்த போதும் வீரத்தை இழக்காத தியாகி சிபி இளங்கோ என்று எழுதினேன்.
நம்ம குமரி மாவட்டத்துக்கும் விடுதலை போராட்டத்துக்கும் நெருங்கின தொடர்புகள் கூட இருக்குல்ல சார். நம்ம சுசீந்திரம் தேர்லேயே அன்றைய காலத்தில் தேசிய கொடி ஏற்றினதாலாம் சொல்லுவாங்க
ஆமாம், அதில் அந்த நேரத்தில் நடந்த போராட்டத்தில் நான்கு பேர் துப்பாக்கிச் சூட்டில் மரணம் அடைந்தார்கள்.
சுசீந்திரத்தில்.
இன்னும் ஒன்று, முப்பது கோடி மக்கள் இந்திய நாட்டில் வாழ்ந்தார்கள்.
ம்.
அதில் இருபது கோடி மக்கள் வெள்ளைக்காரனுடைய ஆட்சியின் கீழ் இருந்தார்கள் இருந்தார்கள் பத்து கோடி மக்கள் சமஸ்தான மன்னர்களுடைய ஆட்சியின் கீழ் இருந்தார்கள்.
ஏற்றுக்கிட்டாங்க.
நம்முடைய மாவட்டம் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய கீழ் இருந்ததுனால மற்ற இடங்கள் இருந்த அளவுக்கு போராட்டம் நடைபெறவில்லை.
வீரியமாக இல்லைங்கிறீங்க. இப்போ நம்ம நெல்லை சீமையில் வீரபாண்டிய கட்டபொம்மன், பாரதியார்னு ஆயிரம் பேர் வருவாங்க.
நடைபெற அது நெல்லையை பொறுத்த அளவில் கத்தியால் போர் செய்த வெள்ளையனை எதிர்த்து கத்தியால் போர் செய்த கட்டபொம்மன், கவிதையால் வெள்ளையனை எதிர்த்து போர் செய்த பாரதியார், கப்பலோட்டி போர் செய்த சிதம்பரனார் போன்றவர்களெல்லாம் வாழ்ந்தார்கள்.
ம்.
ஆனால் நம்முடைய மாவட்டத்தில் மாவீரன் செண்பகராமன், ஆமாம், ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை, இன்னும் சொன்னால் நேதாஜிக்கு ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை கற்றுக் கொடுத்ததே இந்த குமரி மண் தான்.
ஜெய்ஹிந்த்னு முத முதல்ல கோஷம் நம்ம குமரி மண்.
ஜீவா, சிபி இளங்கோ, முத்துக்கருப்ப பிள்ளை என்ற கஞ்சி அண்ணாச்சி என்று போலப்பட்ட முத்துக்கருப்ப பிள்ளை, இவர்களெல்லாம் கடுமையாக போராடினார்கள்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் சுமார் ஒன்பது பெண்கள் போராடினார்கள்.
ஓ.
ஆனால் அது வரலாறு கொண்டு வந்திருக்கு.
இதெல்லாமே நீங்கள் இந்த வரலாற்று புத்தகத்தில் தொகுத்தீங்க.
அது வர ஒரு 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 மினிட்.
எவ்வளோ மெனக்கெட்டதெல்லாம் இருந்துச்சு சார்?
சுசீந்திரத்துக்கு அடுத்த தேரூரை சேர்ந்தவள் மாடத்தி அம்மாள், வயதான அம்மா. அவருடைய மகன் காந்திதாஸ்.
ம்.
அந்த கா காந்திதாஸை அழைத்து கொண்டு கா காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகத்துக்கு சென்ற நேரத்தில் இங்கே வேதாரண்யத்திலே ராஜாஜி போராட போனார். அந்த நேரத்திலே இந்த அம்மா மகனோடு போராடினார்கள். பார்க்கக்கூடியவர்களெல்லாம் கேட்டார்கள், இந்த வயதான காலத்தில் உங்களுக்கு ஏன் இருந்தது, ஏதாவது ஆகிவிட்டால் என்ன செய்வது, ஏதாவது ஆகிவிட்டால் அந்த இடத்திலே என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று சொல்லி உப்பு காய்ச்ச போராடினார்கள். நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டார். நீதிபதி அந்த அம்மாவை பார்த்து மனம் பொறுக்காமல் போலீஸ்காரர்களை கண்டித்து, இந்த அம்மாவை எங்கிருந்து அழைத்து வந்தீர்களோ அவருடைய பிறந்த ஊரில் கொண்டு விடுங்கள் என்று சொல்லி கொண்டார். இதையெல்லாம் நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
எவ்வளோ இதெல்லாம் வந்து இதுக்கு உங்களுக்கு முன்னோடியாக வேறு யாரும் பெருசாக நம்ம மாவட்ட வரலாறு பதிவு பண்ணலை.
யார் யாரும் பண்ணலை, யாரும் செய்யலை.
நீங்கள் அப்போ இதுக்கான தேடல்கள் எப்படி உருவாச்சு சார்? எவ்வளோ மெனக்கட்டிங்க, எத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கிட்டீங்க?
ஐயா அதில் எனக்கு ஐயா முத்துக்கருப்பன் அவர்கள், அவர் ஒரு நடமாடும் ம் குமரி எல்லை போராட்ட தியாகி, சாதி மத கட்சிக்கு அப்பாற்பட்டவர், என் மீது மிகுதியான அன்பும் பாசமும் உடையவர்.
நம்ம குமரி இணைப்பு போராட்ட தியாகி சொல்கிறீங்க. குமரி இணைப்பு போராட்ட தியாகி முத்து.
அவர் எனக்கு பல தகவல்களை தந்தார். அவருடைய ஊக்கம்தான் என்னை அந்த நூல் எழுத வைத்தது. நான் மிகவும் சிரமப்பட்டு பொழிக்கரை பிள்ளையார் என்ற அருள் பிரகாசத்தை பற்றி எழுதினேன். மிகவும் சிரமப்பட்டு, அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. எழுதிவிட்டு அவருடைய புகைப்படத்துக்காக மூன்று மாதங்கள் அலைந்தேன். ஆனால் கிடைக்கவில்லை. ஒரு சுதந்திர போராட்ட வீரருடைய மகனை பார்த்து, அவர் ஒரு வழக்கறிஞர், பார்த்து மிகவும் சிரமப்பட்டு அவருடைய புகைப்படத்தை பெற முயன்றேன், செய்திகளை சேகரிக்க முயன்றேன். ரொம்ப தரக்குறைவாக ஏசினார்.
ஓ,
பிறகு நிறைய பேர் பொய் சொன்னார்கள். ஆனால் பொய் எழுதக்கூடாது. இப்படி ரொம்ப ஆமாம், சுமார் இருபது ஆண்டுகள் முயற்சி செய்துதான்
வரலாற்றை புனைய முயற்சி செஞ்சாங்க. அந்த புத்தகம் வெளியாக இருக்க உங்களுக்கு இருபது ஆண்டுகள் ஆயிருக்கு.
இருபது ஆண்டுகள் முயற்சி செய்துதான் அந்த நூலை எழுதினேன்.
ஓ.
ஏனென்றால் சில தவறுகள் வந்தது, அந்த தவறையெல்லாம் திருத்தினேன். ஒரு மகன் தந்தையை பற்றி ரொம்ப உயர்வாக சொல்வான், ஆனால் பக்கத்து வீட்டில் சொன்னால் அது இல்லை என்பார்கள்.
ம்
அது பற்றி பலரிடம் கேட்டு பல தகவல்களை சேகரித்து தான் எழுதினேன்.
ம்
இன்னும் சொல்ல போனால் எனக்கே மிக தர்ம சங்கடமான நிலை ஏற்பட்டது. ஏன்னா படுக்கையில் கிடந்தவர்கள் எழும்பி இருந்து ரெண்டு பேரும் பிடிச்சிருப்பாங்க, சொல்வார்கள்.
ம்
கடைசியில் பார்த்தா மொழிப்போர் தியாகி, சுதந்திர போராட்ட தியாகி இல்லை,
ஓ. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு மொழிப்போர் தியாகிக்கும் சுதந்திர போராட்ட தியாகிக்கும் வித்தியாசம் தெரியாமலும் இருந்திருக்கலாம்.
தெரியாமல் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த சுதந்திர போராட்ட தியாகியுடைய பிள்ளைகள் பலர் ஏன் எங்களுடைய அப்பா போராட்டத்துக்கு போனார் என்று தான் கேட்டார்கள்.
ம் ம் ஓ.
ஆனால் தந்தை மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தவர்களும் இருக்கிறார்கள்.
ம் ம்
இன்னும் சொல்ல போனால் ஆரல்வாய்மொழி லட்சுமணன் தன்னுடைய தந்தை சிபி இளங்கோ மீது மிகப்பெரிய மரியாதை. அதே மாதிரி குருந்தங்கோடு சிவானந்த பாண்டியனுடைய ஒன்பது பிள்ளைகள் எட்டு பேர் உயிரோடு இருக்கிறார்கள்.
ம் ம்
எட்டு பேரும் மிகப்பெரிய மரியாதை இருக்கிறார்கள்.
ம்
அதுபோல் மார்த்தாண்டத்திலே குமாரசுவாமி நாடாருடைய மகன் சிந்துகுமார் பிபிகே, அவர் தந்தை மீது மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி.
ம் ம் ம்
ஆனால் அவர்கள் சிறைச்சாலையில் இருக்காத காரணத்தினால சிறை பதிவேட்டில் இல்லை. ஆனால் நான் பதிவு செய்தேன்.
ஓ.
அவர்களெல்லாம் மிகப்பெரிய மரியாதை இருக்கிறார்கள்.
ம்
ஆனால் சிலர் எதுக்காக என்னுடைய அப்பா போனார்னு.
நாட்டு விடுதலைக்கு பாடுபட்டார்.
ஆனால் இப்போது கொடிக்கால் ஷேக் அப்துல்லா என்ற செல்லைப்பா ஒருவர் தான் உயிரோடு இருக்கிறார்.
செல்லப்பா. ஓகே.
நான் அவரை பார்த்து நேரடியாக கேட்டேன், நீங்கள் சுதந்திர போராட்ட வீரராக இருக்கக்கூடிய வாய்ப்பே இல்லை. அவர் ஒன்பது வயதிலே போராடிய வரலாறை எனக்கு தெளிவாக சொன்னார் சொன்னார்.
ஓ
எனவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுதந்திர போராட்ட தியாகிகளில் இன்று உயிரோடு இருக்கக்கூடியவர் கொடிக்கால் ஷேக் அப்துல்லா என்ற செல்லப்பா, அந்த ஒருவர் தான்.
ஒரே ஒருவர் தான். சரி, இப்போ கிட்டத்தட்ட உங்களுக்கே வயது இப்போ ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன். எழுபத்தி ரெண்டு வயதுலையும் இந்த ஓட்டம் தொடர்ந்து பேச்சாளராக ஓடுறீங்க, ஒரு பக்கம் படைப்புகள் கொண்டு வர்றீங்க, எப்படி உங்களை எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிறீங்க சார்?
அதாவது எனக்கு சில வேளை உடல் நல குறைவாக இருக்கும். திடீரென்று ஒரு அழைப்பு வர, இந்த நாள் இந்த இடத்திலே ஒரு பட்டிமன்றம் பேச வேண்டும் என்று என்னுடைய நோய்களெல்லாம் உடனே தீர்ந்து விடும்.
பேச்சு தான் இப்போ நோய் தீர்க்க மருந்து.
உடனே என் மனைவி சொல்வாள், இதுவரை இருந்த நோயெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு. பொதுவாக நான் மேடையில் பேசக்கூடிய நேரத்தில் உடல்நலக் குறைவு என்று எல்லி பேசாமல் இருந்ததே இல்லை. ஒரே நாள் நான்கு பட்டிமன்றம் பேசிய நாளும் உண்டு. நாலாயிரத்தி எண்ணூறு பட்டிமன்றம் பேசியிருக்கிறேன்.
ஓ ஓ இது வர
ஆமாம், ஒரு நாள் நான்கு பட்டிமன்றம் பேசினேன். ஒரு பதினேழு நாட்கள் மூன்று பட்டிமன்றங்கள் பேசினேன். இருநூறுக்கு அதிகமான தடவை ரெண்டு பட்டிமன்றங்கள் பேசினேன். மற்றபடி பேசிக்கொண்டே இருக்கிறேன்.
லட்சியம்னா என்ன சார்? முளங்குழி லாசர் சாரோட லட்சியம் என்ன விஷயம்?
தமிழுக்கு தொண்டு செய்வது லட்சியம். நான் அறுபத்தொன்பது பேச்சாளர்களை உருவாக்கியிருக்கிறேன்.
நீங்கள் உங்கள் அமைப்பு பற்றியும் சொல்லிடுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறு முளங்குழி உள்ள இளைஞர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு பிறந்தமண்
முளங்குழிங்கிறது உங்கள் ஊர் இல்லை சார்? அது பக்கத்தில் பெரிய ஊர்னா எது சொல்லுவீங்க சார்?
தொல்காப்பியர் பிறந்த காப்புக்காடு, அதனுடைய பக்கத்திலே ஐரேனிபுரம்.
ஓகே ஓகே. ம்
ஐரேனிபுரத்துக்கு முன்னால் பேர் சருக்கை.
ம்
சருக்கை என்றால் அது ம செருக்கை என்பது ம மருவித்தான் சருக்கையாக மாறியது. செருக்கை என்றால் அனந்தபத்ம நாடாருடைய போர்ப்படை தளபதியினுடைய பெயர் செருக்கை. செரு என்றால் போர், கை என்றால் வலிமை.
ஓகே. ம்
போர் செய்கின்ற வலிமையான கையை உடையவன் செருக்கை.
ம்
எந்த ஆயுதமும் இல்லாமல் போர் செய்யக்கூடியவன்.
ம்
அவன் வாழ்ந்த ஊர் தான் சருக்கையாக மாறியது.
ஓ
இப்போது ஐரேனிபுரம், அதுக்கு பக்கத்து ஊர்.
ஓகே.
அதுக்கு இந்த பக்கத்தில் நெல்வேலி.
ம்
நெல்வேலியிலே அப்பியாசான் என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய தமிழறிஞரெல்லாம் வாழ்ந்தார்கள்.
ம்
மார்த்தாண்டம் புகழ்பெற்று விளங்குவதற்கு முன்னால் நெல்வேலி புகழ்பெற்று வளர்ந்தது.
ஓ
அந்த மூன்று ஊர், தொல்காப்பியர் பிறந்த காப்புக்காடு, இதுக்கு பக்கத்தில் தான் முளங்குழி.
ஓகே. சரி சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் தமிழ் அமைப்பு ஆரம்பிச்சிட்டீங்க.
அதில் எழுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறு
அதாவது கிட்டத்தட்ட நாங்கள் பிறக்கிறதுக்கும் ஒரு பதினெட்டு இருபது ஆண்டுகளுக்கு முன்பே நீங்கள் தமிழ் அமைப்பு ஆரம்பிச்சிட்டீங்க.
முளங்குழி முத்தமிழ் கலைமன்றம் என்ற அமைப்பை உருவாக்கினேன். நாடகம் எழுதி கதாநாயகன் நடித்தேன். அறுபது மேடைகள் நடித்தேன். அதன் பின்னால் முளங்குழி முத்தமிழ் இலக்கிய பேரவை தொடங்கினேன். மாவட்ட அளவிலே குமரி முத்தமிழ் மன்றம் என்ற அமைப்பை தொடங்கி நடத்தி வருகிறேன்.
நூற்றி நாற்பத்தி மூன்று உறுப்பினர் இருக்கிறார்கள்.
ஓ,
பதினைந்து இலக்கிய அமைப்புகளிலே செயலாற்றி கொண்டிருக்கிறேன்.
ஒரு இலக்கிய அமைப்புக்கே டயர்டாயிரும்ல சார். பதினைந்து இலக்கிய அமைப்புனா மாதம் முழுவதும் கூட்டம் இருக்குமே.
பொதுவாக நான் தமிழ்நாடு முழுவதும் பேசி கொண்டிருக்கிறேன். போமா ராஜாமணி என்ற தமிழகத்தின் இரண்டாவது கலைவாணர் என்று புகழப்பட்ட போமா ராஜாமணி அவருடன் தமிழகம் முழுவதும் பட்டிமன்றம் பேசினேன். சென்னை, திருவனந்தபுரம், பெங்களூர் போன்ற பல இடங்களில் பேசியிருக்கிறேன்.
சார், இன்றைய தலைமுறை ஃபுல்லாகவே செல்ஃபோனு, யூடியூப் இந்த தலைமுறைக்குள்ளே வந்துட்டோம். இன்றைக்கும் ஒரு பேச்சாளருக்கான அங்கீகாரம் இருக்கா? அது என்ன மாதிரி பார்க்குறீங்க சார்?
பேச்சு நல்ல பேச்சாளர்களுக்கு இன்றைக்கும் மரியாதை இருக்கிறது. ஆனால் ஒரு காலத்தில் பட்டிமன்றம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்கூர் நல்லுலகில் குன்றக்குடி அடிகளார் தான் பட்டிமன்ற உலகின் முடிசூடா மன்னன். அவர் பட்டிமன்றத்திலே கடைசியிலே நிறைவுரை ஆற்றுகின்ற நேரத்தில் ஒரு மணி நேரம் பேசுவார். தாடி அசைய அசைய கண்ணிலிருந்து கண்ணீர் வடிய வடிய அப்படியே ஒரு மணி நேரம் பேசுவார். ஒரு குண்டூசி கீழே விழுந்தால் கூட சத்தம் கேட்கக்கூடிய அளவில் கவனத்தை கவர்ந்தது.
சத்தம் கேட்கும்.
அந்த அளவுக்கு இல்லை என்றாலும் இன்றும் பட்டிமன்றத்திற்கு மேடை பேச்சுக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது.
சரி சார், தொடர்ந்து நிறைய பேச்சாளர்களை உருவாக்கிட்டு வரேன் அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டீங்க. அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு தமிழ் மேலே பற்றுள்ளவங்களா இருக்காங்க, அதை பற்றியும் சொல்லுங்கள். நீங்கள் ரொம்ப குறிப்பாக தமிழக அரசோட தமிழ்ச்செம்மல் விருது வாங்கியிருந்தீங்க, அதனால் உங்கள் தமிழ் பணிகளை சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
அதாவது என்னுடைய சீடர்களிலே ஒருவர் இன்று திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
பிரமாதம். சரி.
ராபர்ட் புரூஸ் என்று சொல்லப்படுகின்ற வழக்கறிஞர் மார்த்தாண்டம் நேசமணி நினைவு கிறிஸ்தவ கல்லூரியிலே படிக்கின்ற நேரத்திலே நான் தான் அவரை பட்டிமன்ற பேச்சாளராக்கினேன். அவர் சுமார் ஐநூறு பட்டி
பட்டிமன்ற பேச்சாளர் டு பாராளுமன்ற பேச்சாளர் இருக்கு.
ஆமாம் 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 மிகப்பெரிய திறமசாலி.
சரி.
படிக்கின்ற நேரத்தில் மாநில அளவிலும் பல்கலைக்கழக அளவிலும் பல பேச்சு போட்டிகளிலே பரிசு பெற்றார். வருகின்ற அக்டோபர் பதினொன்றாம் நாள் எங்கள் எங்கள் குமரி முத்தமிழ் மன்றத்துடைய முதல் செயலாளரும் அவர் தான்.
ஓ, நீங்கள் முத முதல்ல இந்த அமைப்பு ஆரம்பிக்கிறப்ப அவர் செக்ரட்டரியாக இருந்தார் இல்லை சார்?
அவருக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம், ஆண்டு விழா.
சரி சார், ரொம்ப நன்றி. ஒரு நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க. தமிழ் பணிகளோட உங்களோட அந்த தொடர்ச்சியான இயக்கம் வந்து மேலும் மேலும் பல ஓட்டங்களை ஓடிக்கிட்டே இருக்கணும். எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
நன்றி நன்றி.